ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். விருச்சிக லக்னத்திற்கு சனி ஐந்தாம் வீட்டில் சுயசாரம் பெறுவதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். சனி ஏப்ரல் 27ஆம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வந்துட்டு அக்டோபர் 3ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்கள் சுயபலம் பெறுகிறார். சனி ஐந்தாம் பாவத்தை நன்றாக இயக்குகிறார். ஐந்தாம் பாவம் என்பது சந்தோஷம், உயிர்பற்றான பாவம், பாசம், நேசம், அன்பு, பரிமாற்றங்கள், மகிழ்ச்சி, குழந்தை பிறப்பு, திருமண காரியங்கள், சுபகாரியங்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய உறவுகள் சார்ந்த நன்மைகள் இத்தனையும் அஞ்சாம் இடத்துல இருக்குது. ஒரு கலைகளை படிச்சுக்கிறது, கிரியேட்டிவிட்டி மைண்டோடு செயல்படுறது, திரைப்படம் துறை மற்றும் வேத பாராயணம், ஜோதிடம் எல்லாமே ஐந்தாம் இடத்துல இருக்குது. அப்போ இந்த விருச்சிக லக்னத்தில் இருக்கவங்களுக்கு இந்த ஐந்தில் சனி அப்படிங்கிறது, இப்போ நீங்கள் அனுஷ நட்சத்திரத்திலேயே லக்ன புள்ளி அமைந்திருந்தால் இந்த விஷயம்லாம் ரொம்ப டாப்பாக நடக்கும். அதிகமான ஒரு அருள் உண்டாகும். இஷ்ட தேவதை, குல தேவதை, பாரம்பரிய தேவதை, கிராம தேவதை, அத்தனை ஒரு ஈடுபாடுகள் உண்டாகும். கலைகள்லேயும் ஈடுபாடுகள் உண்டாகும். நம்ம ஜனன ஜாதகப்படி சனி எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உபநட்சத்திரங்கள் கண்டுபிடிக்கிற மெத்தடில் பார்த்துக்கணும். நமக்கு சனி லக்ன பாவமோ, மூணாம் பாவமோ, அஞ்சாம் பாவமோ, ஏழாம் பாவமோ, ஒன்பதாம் பாவமோ, 11ஆம் பாவமோ, இந்த ஒற்றைப்படை பாவங்கள்ல எல்லாம் சனியினுடைய தொடர்பு இருந்தால் அகம் சார்ந்த விஷயத்துக்கு, அது படிப்பாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், மேற்கொண்டு உறவுகள் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம், அத்தனைக்கும் நல்லா இருக்குது. அப்போ இது தொழிலுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? எப்போவுமே ஐந்தாம் இடம் என்பது 10ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீடாக வேலை செய்யும். அதனால் உற்பத்தி சார்ந்த தொழில்களோ ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட தொழில்களோ நமக்கு நெகட்டிவாக தான் வேலை செய்யும். இதெல்லாம் எல்லாருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உங்களுக்கு சனியினுடைய திசா புத்தி அந்தரம் சூட்சமாக நடந்தால் மட்டும் இந்த பலனை எடுத்துக்கோங்க. இல்லாட்டின்னா உங்களுக்கு நடக்கிற திசாபுத்தியின்படி அது நடக்க வேண்டிய காரியங்களை நடத்தி கொடுத்துரும். சனியை நமக்கு திசாபுத்தி அந்தரம் இருக்கிறவங்க மட்டும் பார்த்தா போதும்.
அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு ஐடி லைனில் இருக்காங்க, கமிஷன் துறையில் இருக்காங்க, கலைத்துறையில் இருக்காங்க, சொல்லிக் கொடுக்குற ஒரு இன்ஸ்டியூஷன் நடத்துகிறாங்க, இந்த மாதிரியான ஒரு வேலைப்பாடுகள் இருக்கவங்களுக்கெல்லாம் இது சிறப்பை தரும். ஒரு க்ரியேட்டிவிட்டி மைண்டோட நமக்கு டெவலப்மெண்ட்டை தரும். இப்போ ஒரு பில்டிங் அப்படின்னா ஆர்கிடெக்ட்டுங்கிறது, டிசைனிங்குங்கிறதெல்லாம் 5ஆம் இடம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்திங்கன்னா அந்த டிசைனிங் இருக்கும். ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு எப்படி பிளான் தேவையோ அந்த மாதிரி நம்ம அந்த க்ரியேட்டிவிட்டி மைண்டோடு செய்கிற டெக்னாலஜி வைஸு ஆன்லைன் ட்ரேடிங் ஆகட்டும், யூடியூப் சம்மந்தப்பட்டதாகட்டும், எல்லாமே டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட அத்தனையுமே 5ஆம் இடம். அப்போ அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்குது, நல்ல வளர்ச்சியை கொடுக்குது. தாராளமாக அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம அனுஷ நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமையாமல் கேட்டை நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைந்திருந்தால் நமக்கு இப்போ சனி நல்லவராக வர முடியாது. ஏன்னா நம்ம கேட்டையில் பிறந்திருக்கிறதுனால லக்ன புள்ளி அமைஞ்சதுனால சனியினுடைய பங்களிப்பு எங்கே இருக்குன்னா 4ஆம் இடத்துல இருக்கும், 8ஆம் இடத்துல இருக்கும், 12ஆம் இடத்துல இருக்கும். அப்போ அவருடைய குணாதிசயமே மாறிடுது. அவர் சிரமங்களை கொடுக்கிறவராகவும் கஷ்ட நஷ்டங்களையும் விபத்துகளையும் ஒரு விரோத போக்கையும் ஏற்படுத்துகிறதாகவும் கடின உழைப்பு உழைச்சாலுமே பெருசாக பலன் இல்லைன்ற அளவுக்கு நமக்கு வளர்ச்சியை தடை பண்ணுறவராகவும் இருக்கிறார். அதே மாதிரி மூலதனம் போட போட போட்டுக்கிட்டே இருக்குது, பணம் ஃபுல்லாக மூலதனத்தை இழந்து லாஸ் ஆகிட்டுருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி புள்ளியில் அமைஞ்சவங்களுக்கு சனியினுடைய பங்களிப்பு இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களுக்கு சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்தால் அது 4ஆக தான் வேலை செய்யும், 8ஆக தான் வேலை செய்யும், 12ஆக தான் வேலை செய்யும். அப்போ எவ்வளவு தூரம் நம்ம ஒரு பாவத்துக்குள்ளேயே ஒரு லக்னத்துக்குள்ளேயே நம்ம பவுண்டரியை பிரித்து பார்த்து பலன் எடுக்க வேண்டியிருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்போ இது போக டெப்த்தாக பார்க்க போனால் உபநட்சத்திரம்ன்ற கான்செப்டை நம்ம எடுக்கணும். 12 பாவங்களுக்கு உபநட்சத்திரங்கள் எடுத்தோம்னா அதுலேயும் நமக்கு 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பாக சனி வந்துட்டார் அப்படின்னா அப்போ ரொம்பவுமே கஷ்ட ஜீவனம், தொழிலில் நஷ்டமாகிறது அப்படிங்கிறத வச்சுருக்கிறனால நாம் புது முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது, புது தொழில் காரியங்களில் ஈடுபடக்கூடாது. வேலைக்கு போயிட்டு இருந்தோம்னா அதோடு நிறுத்திக்கணும். அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த வகையில் நமக்கு மைனஸை கொடுக்குது. 4ஆம் இடம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 5ஆம் வீட்டுக்கு அது ஆகாது, 9ஆம் வீட்டுக்கு அது ஆகாது. குழந்தை பிறப்பாகட்டும் அல்லது குழந்தைகள் பிறந்த குழந்தைகள் நமக்கு பகையாகிறதா இருக்கட்டும், பெற்றோர்கள் பகையாகிறதா இருக்கட்டும், பெற்றோர்களுக்கு உடல்நலம் பாதிப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் இந்த 4ஆம் இடம் செய்யும்.
அதே மாதிரி தான் எட்டாம் இடம். நாம் நல்லதே தான் செஞ்சுக்கிட்டு இருப்போம், ஆனால் வீண் பழி வந்துடும். அப்போ அதுக்கு ஒரு தண்டனை, அது ஒரு குற்ற நடவடிக்கை அல்லது ஒரு அவமானம். உறவுகள்லையும் நம்பி பழகினே நான் மோசம் போயிட்டேன்னு ஒரு அவமானம், நம்மளை யாராவது ஒருத்தர் ஏமாத்துறது அப்படிங்கிறதெல்லாம் எட்டாம் இடம். அதே மாதிரி தான் தொழில் ரீதியாக மூலதனம் பண்ணி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு மூலதனம் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது 12ஆம் இடம். அப்போ யாரெல்லாம் நீங்கள் விருச்சிக லக்னத்தில் கேட்டை அப்படின்ற லக்ன புள்ளியில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை. அது யாருக்குன்னா சனி திசா புத்தி அந்தரம் நடக்கும்போது மட்டும்தான் இந்த பலன்களெல்லாம் நடக்கும். எல்லாரும் அதுக்காக நாம் அதை எடுத்துக்கிட்டு நம்ம வருத்திக்க வேண்டியது இல்லை. அப்போ இந்த முதல் புள்ளியில் பிறக்கவங்களுக்கு இந்த 5ஆம் பாவம், 1ஆம் பாவம், 9ஆம் பாவம் என்பது அகம் சார்ந்த நன்மைகளை தருகிறது, மூளை உழைப்பு சார்ந்த பெருமைகளை தருகிறது. ஒரு நமக்கே ஒரு பிடித்தமான ஒரு செயல்பாடுகளெல்லாம் நமக்கு சூழ்நிலைக்கு வரும். அதனால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். உறவினர்களால் மகிழ்ச்சி, நண்பர்களால் மகிழ்ச்சி, பெற்றவர்களால் மகிழ்ச்சி, மூத்த சகோதர இளைய சகோதர சகோதரிகளால் மகிழ்ச்சி, இப்படி அனைத்து வகையிலும் அந்த சனி நமக்கு பெருமைகளை தரும் என்று சொல்ல முடியும். அப்போ ஒரு சனி 5ல் போகுது அப்படின்னா நாம் எந்த நட்சத்திரத்தில் போகுதுன்னு பார்க்குறதுக்கு தான் நம்ம ஜனன ஜாதகத்தை கணிச்சு வச்சுக்கிட்டு அது சனி போகிற நட்சத்திரம் நமக்கு சாதகமாக பாதகமாக, அது என்ன பாவ தொடர்பில் இயங்குது அப்படின்னு பார்க்குற முறையில் பார்த்தோம்னா எல்லா கேள்விக்கும் நமக்கு கரெக்டான சொல்யூஷனும் பதிலும் கிடைக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.